Welcome TNPSC toppers. நம்ம இந்த வீடியோவில் destitute widow, PWD candidates, ex service மேனுக்கான TNPSC group 4 2024ஓட cut off தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் TNPSC ரிலேட்டடாக போகிற அப்டேட்ஸும் TNPSC ரிலேட்டடாக போகிற மெட்டீரியல்ஸும் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான கட் ஆஃபும் டைப்பிஸ்ட்டுக்கான கட் ஆஃபும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஆனால் நிறையா பேர் அந்த வீடியோக்கு கீழே டிஸ்டிடியூட் விடோ கட் ஆஃபும் எக்ஸ் சர்வீஸ்மேன் கட் ஆஃபும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு யாராவது cut off போட்டால் தயவு செஞ்சு அந்த கட் ஆஃபை நம்பாதீங்க. ஏன்னா 99.9% அந்த cut off கரெக்டாக இருக்கவே இருக்காது. இன்க்ளூடிங் நான் இந்த வீடியோவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதில் கொடுத்துருக்கிற எந்த கட் ஆஃபுமே கரெக்டானதாக இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. பட் நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துடலாம். இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது வந்து நான் மேக்ஸிமம் மார்க்கு தான் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் மினிமம்க்கு எப்போவுமே குறைக்க மாட்டேன். ஆனால் சில பேர் வந்து ரொம்பவே குறைச்சி ஒரு 90 80ங்கிற ரேஞ்சில் வந்து cut off கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிங்க. அது என்ன ரிசல்ட் வந்தாலும் சரி அதை வந்து நம்ம அப்போ பார்த்துக்கலாம். நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக படிங்க. இல்லை இதோட போதும் நான் ஜாப் போகிறேன் அப்படின்னு இருந்தாலுமே ஓகே, நீங்கள் ஜாப்க்கு போகலாம். பட் என்னோட ஒப்பீனியனில் கேட்டிங்கன்னா நீங்கள் ஜாப்க்கு போகிறது நல்லதில்லை, தொடர்ந்து படிங்க. அடுத்தது குரூப் 2வும் குரூப் 2Aவும் வருது. அதில் உங்களுக்கு ரிசர்வேஷன் பெரிய ரோல் ப்ளே பண்ணும். பட் இதில் வந்து உங்களுக்கு அந்தளவு இருக்காது. நமக்கு இதுக்கு முன்னாடி அந்த குரூப் 4ல் வந்து அரௌண்ட் ஒரு 10,000 வேகன்சி பக்கம் இருந்துச்சு. 10,000 சொல்லிட முடியாது. நமக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டப்போ 5,000 சம்திங் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ரிசல்ட் அப்டேட் பண்ணும்போது 10,000 வேகன்சி கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ கொடுத்துருக்கிற நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு 5,000 மாதிரி தெரிஞ்சாலுமே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், ஃபாரஸ்ட் கார்டெல்லாம் உங்களுக்கு 1000 வேகன்சி போயிடும். மீதி 4,000 வேகன்சி தான் கணக்கு. அதனால cut off கண்டிப்பாக ஹெச்ஆ தான் வரும். இது வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. cut off ஹெச்ஆ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஸ்டினும் உங்களுக்கு கஷ்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை. போன தடவை கொஸ்டினோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸி தான். பட் இருந்தாலுமே அதே ஸ்டாண்டர்டில் தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வேகன்சி குறையும் போது உங்களுக்கு cut off இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து டிஸ்ட்ரிக்டுக்கான cut off பார்க்கலாம். ஓசிக்கு 152, பிசிக்கு 151, எம்பிசிக்கு 150, பிசிஎம்க்கு 144, எஸ்சிக்கு 148, எஸ்சிஏக்கு 146, எஸ்டிக்கு 144. இது எல்லாமே நான் மேக்ஸிமம் cut off தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே இருந்திருந்தால் நீங்கள் கொஞ்சம் நம்பிக்கையாகவே இருக்கலாம். பட் இதுக்கு கீழே இருந்தால் நீங்கள் யோசிக்க வேண்டாம், அடுத்த எக்ஸாமுக்கு படிங்க. இதுக்கு மேலே இருந்தாலுமே நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதா நல்லதுன்னு சொல்லுவேன். அடுத்தது pwd கேண்டிடேட்ஸ்க்கான cut off. ஓசிக்கு 142, பிசிக்கு 141, எம்பிசிக்கு 140, பிசிஎம்க்கு 134, எஸ்சிக்கு 138, எஸ்சிஏக்கு 136, எஸ்டிக்கு 133. இது வந்து pwd கேண்டிடேட்ஸ்க்கான கட் ஆஃபாக இருக்கும். இதுலேயும் உங்களுக்கு வேகன்சி இந்த தடவை அந்தளவுக்கு இல்லை, போன தடவையை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால கட் ஆஃபும் அதிகமாக தான் இருக்கும். அதனால ஏன் இவ்வளோ அதிகமாக கொடுத்துருக்கீங்கன்னு கேட்காதீங்க. இந்த ரேஞ்சுக்கு மேலே வரதுக்கு தான் சான்சஸ் இருக்குது, இதை விட கீழே போகாது. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான cut off. இந்த cut off மட்டும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்ன ரீசனுக்காக இந்த cut off குறையுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து எல்லா எக்ஸ் சர்வீஸ்மேனுமே கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 90% மேலேனாலும் அப்ளை பண்ணியிருப்பாங்க. பட் இதில் வந்து விமன்ஸ் கேண்டிடேட்ஸ் அந்தளவு கொடுத்துருக்க மாட்டாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி pwd கேண்டிடேட்ஸும் இதில் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க.
விடோ கேண்டிடேட்ஸும் இதில் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த 1000 வேகன்சிக்கு வந்து உங்களுக்கு காம்படிஷன் கொஞ்சம் குறையும். அதனால் அந்த 1000 வேகன்சியில் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓசிக்கு 139, பிசிக்கு 138, எம்பிசிக்கு 137, பிசிஎம்க்கு 131, எஸ்சிக்கு 135, எஸ்சிஏக்கு 133, எஸ்டிக்கு 130. இதுதான் எக்ஸ் சர்வீஸ்மேனை cut off. இந்த எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான cut off மட்டும் 1 or 2 mark குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் டிஸ்டிடியூட்டடுக்கான கட் ஆஃபும் pwd கேண்டிடேட்ஸ்க்கான கட் ஆஃபும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. இதை விட அதிகமாக போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் தயவு செஞ்சு இந்த கட் ஆஃபை பார்த்து உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. அடுத்த எக்ஸாமுக்கான டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இந்த ஸ்பெஷல் கோட்டாவில் வர கேண்டிடேட்ஸு ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட டேட்டா வாங்கி அந்த அளவு அக்யூரேட்டாக ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. சப்போஸ் இப்போ 100 பேர் எழுதியிருக்காங்கன்னா நமக்கு டேட்டா கொடுக்குறது ஒரு 5 பேரோ 10 பேரோ தான் இருப்பாங்க. அதை வச்சு நம்ம 100 பேருக்கு கன்வெர்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து நல்லா பண்ணியிருக்கலாம், ஒருத்தர் வந்து மோசமாகவும் பண்ணியிருக்கலாம். அவங்களோட அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அந்த எக்ஸாமில் எப்படி அவங்க அப்ரோச் பண்ணாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. அதனால ஒருத்தரோட மார்க்கை வச்சு 100 பேர்த்தோட கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அதனால இந்த கட் ஆஃபை பார்க்காதீங்க. மற்ற எந்த சேனல்லையும் போய் கட் ஆஃப் கட் ஆஃப்னு கேட்காதீங்க, கமெண்ட்லேயும் கேட்காதீங்க. உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா வரணுங்கிறதுக்காக தான் இந்த cut off கொடுத்துருக்கேன். ஆனால் ப்ரீவியஸ் இயர் cut off வந்து இதை விட கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இந்த தடவை அவ்வளோ கம்மியாக வராது. பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ்க்கும் விமன் கேண்டிடேட்ஸ்க்கும் cut off குறையுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ்க்கும் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நீங்கள் பர்டிகுலராக ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்தால் மட்டும்தான் குறையும். அது என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதே மாதிரி விமன்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கும் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.